ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி சுவையான ஆரோக்கியமான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் டிஃபனாகவும் செய்து கொடுக்கலாம் அல்லது ஸ்நாக்ஸுக்கும் செய்து கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லதுங்க. இப்போ இதுக்கு நான் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு பச்சை பயிரும் அரை கப் அளவுக்கு உளுந்தும் எடுத்து நல்லா தண்ணி விட்டு அலசி ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது நல்லா ஒரு 4லேருந்து 5 மணி நேரமாவது ஊறணும். இப்போ ஊறி இருக்கிற பருப்பு அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு நான் இன்றைக்கி ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்து ஃபஸ்ட்டு மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துகிட்டு அது கூட ஒரு 4-5 பல் பூண்டும் இப்போ நம்ம ஊற வச்சுருக்க உளுந்து பச்சை பயிர் இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கருப்பு உளுந்து கூட தோலோடு சேர்த்தும் செய்யலாம் ஊற வச்சுட்டு. இப்போ இது தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நீங்கள் வடை மாதிரி தட்டியும் கொடுக்கலாங்க. அது அப்படி செய்து கொடுத்தாலும் சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, மேலே நல்லா கிறிஸ்பியாக வரும். நம்ம இன்றைக்கி எண்ணெயில் பொரிக்காமல் ரொம்ப ஹெல்த்தியான முறையில் ஒரு டிஃபனுக்கு செய்து கொடுக்குற மாதிரி நீங்கள் செய்து கொடுங்க. எப்பயும் டிஃபனுக்கு இட்லி தோசைன்னு இல்லாமல் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி மாவை எல்லாத்தையும் அரைச்சிட்டு இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் உப்பு, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ண வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட்டை துருவி சேர்த்துருக்கேன். நல்லா பொடி பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த மாவை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதே மாவே இன்னும் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிட்டு வடை மாவு பதத்துக்கு நம்ம வடையாக தட்டி எடுக்கலாம். அல்லது இன்றைக்கி நம்ம செய்கிற மாதிரி குழிப்பணியார கல்லில் ஊற்றி எடுத்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக இது கூட ஒரு சிட்டிகை மட்டும் ஆப்ப சோடா சேர்த்துக்குங்க. இது ஏன்னா நம்ம அரைச்ச உடனே இது ஊற்றி எடுக்க போகிறதுனால கொஞ்சம் ப்ளஃபியாக வரும். இது சேர்க்கறதுனால இது உங்களுக்கு தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா இதை சேர்க்காமலும் செய்து கொடுக்கலாம். இப்போ மாவு ரெடியாகிடுத்து. மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ குழிப்பணியார சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஒவ்வொரு குழியிலையும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் நம்ம ஒரு சின்ன குழிக்கரண்டியால் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து விட்டுக்கலாம். இதுக்கு தனியாக சைட் டிஷ் கூட தேவைப்படாதுங்க. இது அப்படியே சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். நீங்கள் இதை தேங்காய் சட்னியோடையோ அல்லது கார சட்னியோட சர்வ் பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்கு இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் நைட்டு டின்னருக்கு கூட செய்து கொடுக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்து கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமில் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுத்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் பருப்பு மட்டும் செய்கிறதுனால இது நல்லா அதிகப்படியான புரதச்சத்து நிறைஞ்ச ஒரு டிஃபன்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்குங்க. இப்போ எல்லா குழியிலையும் ஊற்றி முடிச்சுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. அப்போ தான் வந்து மேல் லேயர் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்து வரும்.
இந்த மாவை நீங்கள் எண்ணெயில் பொரித்து கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து எண்ணெயில் விட்டு பொரித்து கொடுத்தாலுமே நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்குங்க. இது எண்ணெயில் பொரிக்க விரும்பாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை திருப்பி போட்டு திரும்ப மூடி போட்டு மூடி நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் விட்டுடுங்க. நல்லா மேலே அந்த கிறிஸ்பியான ஒரு லேயர் வரும். அது வரைக்கும் வேக விட்டுட்டு நம்ம இதை எடுத்தோம்னா நல்ல வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் நம்ம அரிசியோ அரிசி மாவோ எதுவுமே சேர்க்கவே இல்லை. வெறும் பச்சை பயிரும் உளுந்தும் மட்டும் சேர்த்து சுட சுட நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இது மாதிரியே மீதி இருக்கிற மாவையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு டீ காஃபியோடு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அல்லது தேங்காய் சட்னி கார சட்னியோடு சர்வ் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உள்ளே நல்ல ஃப்ளஃபியாக மேலே நல்ல கிறிஸ்பியாக டேஸ்டியான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.